பிஜேபியோட தலைவர்களை தமிழர்களை முட்டாள்னு பேசுறாங்க. ஒரு மாநில தலைவர், பிஜேபியோட மாநில தலைவர் எவ்வளவு திமிரு இருந்தால் தமிழனை வந்து முட்டாள்னு சொல்ல முடியும்? ஆடு கோழி கெடா பலியிடுறதெல்லாம் வந்து பண்ணக்கூடிய தமிழனெல்லாம் முட்டாள்னு சொல்றான்னா தமிழன் பார்த்துட்டு சும்மா இருப்பானா? நீங்கள் பண்ணக்கூடிய இந்த அகங்காரத்துக்கும் இந்த ஆணவத்துக்கும் எங்களுக்கு நிதி தர மாட்டேன், கல்விக்கு நிதி தர மாட்டேன், நாங்கள் கொடுத்த பணத்தை எங்களுக்கு தர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்கம் டேக்ஸில் மட்டும் 1,18,000 கோடி ரூபா அந்த போன 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறீங்க. வெறும் இன்கம் டேக்ஸ் மட்டும். ஜிஎஸ்டி காசுலேருந்து எல்லாத்தையும் எடுத்தோம்னா வருஷத்துக்கு 3 லட்சம் கோடி 4 லட்சம் கோடி வாங்குறீங்க. வருஷத்தில் 3 லட்சம் 4 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்காரன் கொடுக்குறான். அதில் எங்களுக்கான நிதியை 2000 கோடியை எங்களோட பிள்ளைங்க படிக்குது, பள்ளிக்கூடத்துக்கான நிதியை கொடுறான்னா அதுக்கு கொடுக்க மாட்டேங்கிற. யார் வீட்டு காசு? உங்கள் அப்பா வீட்டு காசா? நான் கேட்போமா இல்லையா? மோடியை பார்த்து கேட்போமா இல்லையா? கல்வித்துறை அமைச்சர் வந்து பேசுகிறார், பிரதான் பேசுகிறார் அவர், தர்மேந்திர பிரதான். தர்மேந்திர பிரதான் கேட்கணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் உங்கள் வீட்டு காசா? அது நீ சம்பாதிச்சு கொடுக்குற காசா? அது யார் வீட்டு காசு? நாங்கள் சம்பாதிச்சு நாங்கள் ஜிஎஸ்டி கட்டுறோம், நாங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், நாங்கள் சுங்க வரி கட்டுறோம், இங்கே ரோட் டேக்ஸ்லேருந்து எல்லா வரியும் எங்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கு. அந்த காசெல்லாம் எங்கள் வீட்டு காசு? இது என்ன திமிர் இருந்தால் நாங்கள் வந்து உங்களுக்கு பணம் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசுவீங்க. அது பேசிட்டு இங்கே இருக்கக்கூடிய தமிழனெல்லாம் ஆடு கோழி பலியிடுறவனெல்லாம் முட்டாள்னு பேசுவீங்க. பிஜேபிக்காரங்களுக்கு இந்த தைரியத்தை யார் கொடுத்தது? தமிழ்நாட்டில் தமிழில் முட்டாள்னு சொல்லி இருந்துட முடியுமா நீ? இங்கே ஆடு கோழி பலியிடுறதெல்லாம் எங்களோட வழக்கம்யா. பிடிக்கலன்னா வெளியே போயிரு.